Guru Peyarchi Palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் 11/5/2025 அன்னைக்கு. குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசிக்கு 11/5/2025 வரை ரெண்டாம் இடத்துல இருந்தார் குரு. அவர் 9, 10க்கு உண்டானவர், 12ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. இப்போ ஜாதகத்தில் மேஷராசிக்கு குரு யார், எந்த வீட்டுக்காரன்றதுக்காக நாம் அதை சொல்கிறோம். மேஷராசிக்கு மிதுனத்தில் வந்த குரு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்குறார். 7, 9, 11ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். குரு பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்புனா கூட 3ஆம் இடத்துக்கு போகிறார். இருக்கிற இடத்தினுடைய பவர் கொடுக்கச்சு குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் பார்வை சிறப்பான இடத்துக்கு வருது. கலத்தரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம்ன்ற 3 இடத்தை அவர் பார்க்கச்சு நமக்கு பார்வையால் அதிக நன்மையை செய்கிறார். குரு பார்வையால் 3 இடத்தை பார்க்கிறார். அது 7ஆம் இடம் கலத்தரஸ்தானம். கல்யாணமே நடக்கவில்லை என்றால் கலத்தரஸ்தானத்தை குரு பார்க்கின்ற பொழுது திருமணம் நடக்கும். திருமணஸ்தானத்தை, திருமணம் பண்ணுகின்ற இடத்தை பார்க்கின்ற பொழுது அவரால் கண்டிப்பாக சிறப்பான முறையில் திருமணம் பண்ணி வைப்பார். பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தையே பிறக்கலை சார், கல்யாணம் இவ்வளோ வருஷம் ஆயிடுத்துன்னா பாக்கியம் குழந்தை, பாக்கியம் வீடு, பாக்கியம் உத்தியோகம், பாக்கியம் படிப்பு. பாக்கியம் என்பது படிப்பு, பாக்கியம் என்பது உத்தியோகம், பாக்கியம் திருமணம், பாக்கியம் சொத்து, பாக்கியம் தங்க நகைகள், வைரம் வைடூரியம் தங்க நகைகளுக்கு அதிகாரி குரு, புத்திரன் காரகன் குரு, தன காரகன் குரு, பைசா கொடுக்கிறவர் குரு.
தனுஸ்தான் அவருடைய சொந்த வீட்டை பார்க்குறார். அது மேஷராசிக்கு பாக்கியஸ்தானம். கல்யாணத்தை பண்ணுறார், குழந்தைய கொடுக்குறார், உத்தியோகத்தை கொடுக்குறார், சொந்த வீட்டை கொடுக்குறார், வாகன வசதியை கொடுக்குறார். இப்போ மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையாக செல்வார். லாபஸ்தானத்தில் நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு நிலம் வாங்குகிறோம், பல மடங்கு விலை ஏறி எடுத்துன்னு வச்சுக்கோங்க. மேஷராசிக்கு ஒரு லக்கு பாருங்கள். லாபஸ்தானத்தை அவர் பார்க்கின்ற பொழுது நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணம் பல மடங்கு உயரும். நம்ம எதில் சேர்த்து வைக்கிறோமோ அது பல மடங்கு உயரும். வீடாக இருந்தாலும் நிலமாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும். கோல்டு விலை பயங்கரமாக ஏறி போகிறது. அவர் கடக ராசிக்கு வரைச்சே தான் கொஞ்சம் குறையும். மிதுன ராசியில் இருக்குச்சு, ரிஷப ராசியில் இருக்குச்சு, குரு பகவானால் கோல்டு விலையை குறைக்க முடியாது. ஏன்னா அவரே கோல்டு. அவர் கொஞ்சம் அசௌகரியமான வீட்டில் இருக்கு அவர். அப்போ அந்த சௌகரியமான வீட்டுக்கு வரைச்சா தான் அதை கொஞ்சம் குறைச்சிப்பார். தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் விலை குறைச்சே வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் யாரை போகிறதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ யோசிக்காது இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. உடல் நலத்தில் அதிக அக்கறை. உடல் நலத்தில் அதிக அக்கறை. உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல போய் நீச்சமாறார். 6/6/2025 வரலாம் அங்கே இருக்க போகிறார். கொஞ்சம் ஜாக்கிரதை, ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ராத்திரி தூக்கம் சரியாக இருக்கட்டும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. படிக்கிறீங்களா, எக்ஸாம் எழுதுறோமா, நல்லா படிங்க. ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை படிங்க. படித்து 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 எக்ஸாம் எழுதிச்சு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அங்கே கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஆன்சர் எழுதுகிற அளவுக்கு தரவாயிடுங்க. 4ஆம் இடம் உயர்கல்விக்கான இடம். 4ஆம் இடத்திற்கு வீடு வாங்குகிற இடம். 4ஆம் இடம் நிலபுலன்கள் வாங்குகிற இடம். வாகன வசதி ஏற்படுத்தும். 4ஆம் இடம் அம்மாக்கான இடம், மாத்ருஸ்தானம்னு பேர். இந்த மாத்ருஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாகிச்சு, அம்மாவோட கருத்து வேறுபாடு வேண்டாம். நிலபுலன்கள் வாங்குறீங்க, வாங்க வேண்டாம்னு சொல்லலை, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா பார்த்து வாங்குங்க. ஒரு கவர்மெண்ட்டில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்க, மிலிட்ரியில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்க, போலீஸில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வேலை பாருங்கள். தப்பான பாதைக்கு போகாதீங்க, தப்பான வேலையை செய்யாதீங்க, நல்லவராக வேலை பாருங்கள். இப்போ செவ்வாய் மாறினோடனே சரியாக போயிடுமான்றதுக்காக சொல்ல, குரு 3ஆம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஜீவனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கார். இப்போ பெயர்ச்சியும் போது ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுமே நம்ம பலன் சொல்ல முடியாது. பக்கத்தில் இருக்கிற கிரகத்தையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, நல்லவனா, சத்தியவானா, தர்மவானா, நேர்மையானதா, பலருக்கு உதவி செய்கிறவராக நீங்கள் இருக்கணும். உங்களால் இவர் பயன்பட்டார்னு இருக்கணும். இப்போ 4ஆம் இடத்துல போய் அந்த செவ்வாய் நீச்சமாகச்சு. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ட்ரெஸ்ஸில் இருப்பார், வடக்க பார்த்துருப்பார்.
அவர் தூரத்தில் நின்று நேரம் நின்று கை கூப்பி வணங்குங்க. வியாழக்கிழமை அன்றைக்கோ இல்லை செவ்வாய்க்கிழமை அன்றைக்கோ அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முருகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. வியாழக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ, குருவுக்காக வியாழக்கிழமை, அங்காரகனுக்காக செவ்வாய்க்கிழமை, மேசராசிக்கு அதிபதியானவர். ஒரு படிக்கிற குழந்தைக்கு உங்களால் முடிஞ்ச தர்மம் பண்ணுங்க. என்ன வேணால் பண்ணலாம். நோட் புக் வாங்கி தரலாம், புக்ஸ் வாங்கி தரலாம். நீங்கள் இது வந்து ஒரு அற்புதமான கால்குலேஷன். படிக்கின்ற மாணவர்களுக்கு, படிக்கின்ற மாணவிகளுக்கு நீங்கள் ஒரு செலவு ஏற்றுக்கோங்க. புக்ஸு வாங்கி கொடுங்க. பேனா அட்லீஸ்ட் ஒரு பேனா வாங்கி கொடுங்களேன், அது கூட முடியாது. பண்ணச்சு அந்த பாவ செயல்கள் மாறிவிடும், புண்ணிய செயல்கள் அதிகமாகும். சார் எனக்கு நிறைய வசதி இருக்குன்னா 10 பேர் கூட வாங்கி தரலாம். நான் குறவாக சொல்கிறேன். ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்கிறோம், ஒரு வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் வாரம் வாரம் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த குரு வந்து ஒரு வருஷத்துக்கு அங்கே இருக்க போகிறார். செவ்வாய் மாச கிரகம், குரு வருஷ கிரகம், சனி பகவான் வருஷ கிரகம். மற்ற கிரகங்கள்லாம் மாச கிரகங்கள் தான். மாதம் மாதம் நகரத்தை நம்ம பார்க்கறது இல்லை. சூரியன் மாறுறார், சுக்கிரன் மாறுறார், புதன் மாறுறார். இந்த மாறுகின்ற பொழுது நமக்கு தெரிவதில்லை. குரு பயிற்சி சனி பயிற்சி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா வருஷத்துக்கு வரத்துனால பாதிப்பை ஏற்படுத்துபவர்கள் இருவர் தான். சனி பகவானால் நல்லது செய்கிறவனுக்கு நல்லதையும் கெட்டது செய்யணும் கெட்டது. குரு கொஞ்சம் பொறுமையாக செய்வார், பார்த்துப்பா இதை செய்யாத இதை செய்யு சொல்லிட்டு. மிதுன ராசிக்கு வரைச்சி படிக்கின்ற மாணவர்கள் சிரத்தையாக படிங்க. சிரத்தை உடம்பு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு பேர். அம்மாவோட கருத்து வேறுபாடு வேண்டாம், நல்லா படிங்க, நல்ல எக்ஸாம் எழுச்சு நல்ல புத்தி வச்சுன்னு இது பண்ணுங்க. கடவுளை போய் வணங்குங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. இப்படி பண்ணச்சு உங்கள் ஜாதகம் வலிமையாகிவிடும். குரு பகவான் மிதுனத்திலேருந்து கடகம் போவார், கடகத்திலேருந்து சிம்மம் போயிடுவார். சனி பகவான் மீனத்திலேருந்து மேஷத்துக்கு வருவார், மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போவார். பெயர்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும், யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த பெயர்ச்சிகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரே மாதிரியாக நாம் இயக்கம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் நல்லவனாக இருக்க வேண்டும். சத்தியத்தை கடைபிடிக்கணும், சத்தியவானாக இருக்கணும். எங்கே வேணால் போட்டோமே, இந்த கிரகம் இங்கே இருந்தால் நம்ம எதுக்கு நீங்கள் குரு பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம் சார், எல்லாம் இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் நல்லவன் சொல்ல முடியுமா? நான் நேர்மையானவன், லஞ்ச லாவண்யம் என்ன இந்த ஊரில் இல்லை, இந்த உலகத்தில் இல்லை சொல்ல முடியுமா? யாரை நான் ஏமாற்றுவதில்லை சொல்ல முடியுமா?
ஏமாற்றுக்காரர்கள் இருக்கின்ற பொழுது, லஞ்ச லாவண்யம் இருக்கின்ற பொழுது, அப்போ இந்த குரு பகவான் சனி பகவானுடைய மாற்றத்தால் எவ்வளோ கெடுதல் வரும் என்பதை நாம் உணர வேண்டும். நேர்மையானவர்கள் இருக்காங்க, நேர்மையானவர்கள் இல்லைன்னே சொல்ல, அப்படி விரல் ஊட்டி என்ற அளவுக்கு தான் இருக்காங்க. அப்போ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பாதிப்பு அதிகமாக இல்லை கொடுக்கும். அப்போ சனி பகவானால் ஏற்படுற நன்மையும் தீமையும், தீமை அதிகமாகிறது, நன்மை குறைஞ்சு போகுது. குருபனால் ஏற்படுற நன்மை குறைஞ்சு போகுது, தீமை அதிகமாகுது. அப்போ அந்த மேஷ ராசிக்கு பாக்கியஸ்தானாதி பாக்கியத்தை அனுபவிக்க வேண்டும். அவர் விரயஸ்தானாதிபதி, விரயத்தை அனுபவிக்கக்கூடாது. வீடு இல்லைன்னா வீடு கொடுத்துருவார், சொந்தமாக வீடு கொடுத்துருவார். அதுக்கு பணம் எங்கேருந்து வரும் தெரியாது, வந்துடும் பணம். லோன் தான் கிடைக்கிறது இப்போ தான், வாங்கிட்டு தைரியமாக கடனை அடைச்சிடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. படிக்கின்ற மாணவர்கள் நன்றாக சிரத்தையாக படித்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாகிவிடும். மேல் படிப்பு, மேல் படிப்பு, அயல் நாட்டில் போய் மேல் படிப்பு படிக்கிற உத்தியோகம் கிடைச்சிடும் அவங்களுக்கு, அங்கே வேலை கிடச்சிடும், படிப்பு கிடச்சிடும், விரும்பின படிப்பு கிடைக்கும், என்ன விரும்புகிறாங்களோ அந்த படிப்பு கிடச்சிடும். எதுவுமே நாம் விரும்புவதை அடைகின்ற பொழுதுதான் ஆனந்தம் அதிகமாகும். எதையுமே நம்ம விரும்பினதை கிடைச்சாதான் ஆனந்தம் அதிகமாகும். இந்த மேஷராசி ஒரு அற்புதமான ராசி. ஆனால் பிடிவாதமானவர்கள், வைராக்கியமானவர்கள், கோபக்காரர்கள் அப்படின்லாம் சொல்லலாம். ரொம்ப நல்லவர்கள். கோபம் எப்படி வரும்? தான் நினைத்ததை நடக்கவில்லை என்றால், தான் நினைத்தபடி தன்னோடு இருப்பவர்கள் செய்யவில்லை என்றால் அவர்கள் கோபக்காரர்களாக மாறிவிடுவார்கள். உடம்புல ஓடுற பிளட் இல்லையா, ப்ரெஷர், அந்த அந்த அளவுக்கு அனிமிக்கு வராமல் பார்த்துக்கோங்க. தள்ளாமை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மாத்திரை மருந்து சாப்பிட்றீங்களா? கரெக்டாக சாப்பிடுங்க. நம்ம தலையெழுத்து மாத்திரை அதுவும் கர்மா தான். சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, தப்பு இல்லை, கரெக்டாக சாப்பிடுங்க. இந்த மேஷராசிக்கு 4ஆம் இடத்துல போய் சுகஸ்தானத்தில் அங்காரகன் நீச்சமாகின்ற பொழுது உடல் நலத்தில் அதிக அக்கறைன்றோம். இப்போ குரு பகவானால் ஏற்படுற நன்மை மாறி மற்ற கிரகத்தினால் ஏற்படுற அந்த ராசியாதிபதியால் ஏற்படுற கசப்பையும் நாம் உணர்ந்தாக வேண்டும் என்பதற்காக தான் இதை கோடிட்டு காட்டுறேன். கந்த சஷ்டி கவசம் டெய்லி போட்டு கேளுங்க. நரசிம்ம கராவலம்பனும் இருக்குது, போட்டு கேளுங்க, டெய்லி கேளுங்க. இதை கேட்க கேட்க பாவங்கள் ஒழிந்து தேக ஆரோக்கியம் அதிகமாகும், உடல் பிணி போகும், மன நிம்மதி அதிகமாகும். இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.